நடிகர் பிரபாஸ் நடிப்பில் உருவாகியுள்ள கல்கி 2898 ஆட் திரைப்படம் பெரும் எதிர்பார்ப்புக்கு இடையே இன்று உலகம் முழுவதும் வெளியானது. இப்படத்திற்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட புஜ்ஜி வாகனம் அனைவரின் கவனத்தையும் அதிகம் ஈர்த்தது. இந்த புஜ்ஜி வாகனத்தில் என்ன சிறப்பம்சங்கள் உள்ளது என்பதை பார்ப்போம். பாகுபலி படத்திற்கு பின்னர் நடிகர் பிரபாஸ் நடிப்பில் மிகவும் பிரமாண்டமாக உருவாக்கப்பட்ட படம் கல்கி 2898 ஆட். சயின்ஸ் ஃபிக்சன் படமாக உருவாக்கப்பட்ட இப்படம் இன்று உலகம் முழுவதும் தியேட்டர்களில் வெளியாகியுள்ளது. ஷூட்டிங் தொடங்கி ரிலீஸ் வரை இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு மிகவும் அதிகமாகவே இருந்து வருகிறது. அதிலும் இப்படத்திற்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட புஜ்ஜி என்ற வாகனம் தான் இப்படத்தின் ஹைலைட்டே. புஜ்ஜி வாகனத்தின் வடிவமைப்பை பார்க்கும் போது கொஞ்சம் பேட்மேன் வாகனத்தை போலவும் கொஞ்சம் நீர்மூழ்கி கப்பலை போலவும் இருக்கும். கல்கி படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்னரே புஜ்ஜி வாகனம் மக்களின் மனதை கவர்ந்துவிட்டது.
Kalki 2898 AD.
கோவையில் உள்ள முன்னணி நிறுவனம் ஒன்று இந்த புஜ்ஜி வாகனத்தை வடிவமைத்துள்ளது. இதில் பல சிறப்பம்சங்கள் உள்ளன. வாகனத்தின் நீளம் 6075 மில்லிமீட்டர், அகலம் 3380 மில்லிமீட்டர், உயரம் 2186 மில்லிமீட்டர் ஆகும். மேலும் வாகனத்தின் எடை சுமார் 6 டன் என குறிப்பிட்டுள்ளனர். புஜ்ஜி பேட்டரியில் இயக்கப்படும் வாகனம் ஆகும். இதில் 94 கிலோவாட்ஸ் பவர், 9800 நியூட்டன் மீட்டர் டார்க் மற்றும் பேட்டரி ஆகியவற்றை கொண்டுள்ளது. இந்த வாகனத்தை உருவாக்க மகேந்திர நிறுவனத்தின் பங்கும் உள்ளது. இந்த புஜ்ஜி வாகனத்தில் AI தொழில்நுட்பமும் பொருத்தப்பட்டுள்ளது. அதற்கு நடிகை கீர்த்தி சுரேஷ் குரல் கொடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பெரும் எதிர்பார்ப்புடன் இன்று ரிலீஸான கல்கி திரைப்படம் மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்தா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் பிலிமிபீட் கல்கி 2898 ஆட் படத்திற்கு 3.5 ரேட்டிங் ரிவ்யூ கொடுத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.